ஒரு டிஎம்கேவாக இருக்கட்டும், மோடி ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், நான் தான் தலைவர், நான் சொல்கிறதான் நீங்கள் கேட்டிருக்கணும்னு சொல்லிட்டு பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துறதுன்றது ரொம்ப மோசமான விஷயமா தான் இருக்குது.
பொங்கல் மட்டும்தான். தலைவர் நான் தான். இந்த மேடைக்கு தலைவர் நான் தான். அதனால பொங்கல் மட்டும் பத்தி பேசுங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பொங்கல் என்னமோ வந்துட்டு முடிஞ்சு போச்சுங்க. அதே மாதிரி இப்போ தமிழக வெற்றி கழக சார்பில் சமத்துவ பொங்கல் தமிழ்நாட்டில் நிறையா ஊர்களில் நடந்துச்சு. என்னதான் நிறையா ஊர்களில் நல்லபடியாக நடத்தி முடிச்சிருந்தா கூட இந்த நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடுல நடந்த பொங்கல் விழாவை பற்றி இன்ன வரைக்கும் மக்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ திருச்செங்கோடில் காலையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு நடக்கிற அந்த ஒரு கோல போட்டியில் பயங்கரமாக வந்து பெண்கள்லாம் வந்து முன் வந்து அந்த TVK கோலங்கள்லாம் அழகாக போட்டிருப்பாங்க. அதுவும் வந்து அந்த திருச்செங்கோடு நடத்துகிற நம்ம அருண்குமார் அவர்கள் தலைமையில் நடக்கிற அந்த பொங்கல் விழாவில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. அதில் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத அளவு என்னத்தான் மக்கள் வந்து கோலமாக போடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும்போது கட்சியோட பேர், கொடி அந்த அழகா தத்ரூபமாக வரைஞ்சிருக்கும் போது உண்மையிலே ரொம்ப பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்போது இன்னொரு எதிர்த்தரப்பில் இருக்கிற டிஎம்கேவினருக்கு பயங்கர ஒரு எரிச்சல் விட்டுச்சு. தண்ணியிலலாம் அந்த கோலத்தை அழிக்கிறத பார்த்துருப்போம். பல பெண்களை அசிங்கமாக பேசி அவங்க கண்கலங்கி வீடியோலாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே அந்த எப்படி பொங்கல் விழா நடந்திருக்கு அந்த மாதிரி அந்த பெண்களுக்கு நடந்த போட்டி மாதிரி ஏகப்பட்ட போட்டிகள் வந்து இன்னைக்கு அருண்குமார் தலைமையில் நடத்தி முடிச்சுட்டு அந்த பொங்கல் விழாவோட நைட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரைஸ் கொடுக்குற நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு. இப்போ தவெகவோட சார்பில் நடத்துகிற பொங்கல் விழா அப்படின்னும் போது அந்த கட்சியை பற்றி தான் பேசுவாங்க, அந்த கட்சியோட நல்லது சொல்லுவாங்க, தலைவரை பற்றி எடுத்து சொல்லுவாங்க. கட்சியில் வந்து தலைவர் எவ்வளோ தூரம் வந்து இன்றைக்கி நடிப்பெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி மக்களுக்கு வந்து சேவை செய்ய வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம அருண்குமார் அவர்கள் வந்து மேடையில் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்திருப்பாரு. இளைஞர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும் இன்றைக்கி தமிழக வெற்றி கழகம் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்றைக்கி பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் வந்து குறுக்கிட்டு இருப்பாரு. இது வந்து பொங்கல் விழா, நீங்கள் வந்து என்னதான் அரசியல் கட்சியிலேருந்து நீங்கள் நடத்தினா கூட இங்கே நான் தான் தலைவர், நான் சொல்கிறதான் நீங்கள் கேட்டிருக்கணும்னு சொல்லிட்டு
இந்த பகுதியில் தைப்பொங்கல் விழா மிக சீரும் சிறப்புமாக கடந்த 60 ஆண்டு காலமாக கொண்டாடி வருகிறோம். மிகவும் நெருங்கிய பரிச்சயமான திரு டாக்டர் அருண்ராஜ் அவர்களையும் இந்த முதல் வருஷமாக இந்த மேடைக்கு அழைத்து இளைஞர்களுக்கு ஊக்கப்படுத்தும் வகையில் அவரை பேச வைக்க வேண்டும் என்று என்னுடைய விருப்பமாக இருந்தது. அதை நான் அவரிடம் தெரிவித்த போது மிகுந்த பெருந்தன்மையுடன் அவர் ஏற்றுக்கொண்டு பரிதாபத்துக்குரிய நிலைகளை பற்றி அவர் விவரிக்க ஆரம்பித்தார். அது மாற்றுத் தரப்பினருக்கு சில வருத்தங்கள் கொடுத்துவிடும் என்று நினைத்து நான் என்னுடைய நண்பர் என்ற வகையில் அவரை வந்து இங்கு அரசியல் துணிக்கு மாதிரி எதுவும் பேச வேண்டாம் என்று உரிமையுடன் கேட்டுக்கொண்டேன்.
ஒரு அதிகார தோணியில் பேசியிருப்பார். அது பார்த்தீங்கன்னா எல்லா நியூஸ்லேயுமே இன்றைக்கி எவ்வளோ ஊர்களில் நடந்த சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியெலாம் அந்த நியூஸில் வந்திருக்காது. ஆனால் அந்த அருண்குமார் அவர்கள் அவர்கிட்ட வந்து கொஞ்சம் வசவு வாங்கினது பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்கும். ஆனால் அருண்குமார் ஐயா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை மறுத்து பேசாமல் சரிங்கய்யா ஓகே அப்படின்னு சொல்லி ஒத்த வார்த்தையில் கடந்து போயிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக வெற்றி கழகங்களில் இருக்கிற நிறையா தலைவர்கள், புஸ்ஸி ஆனந்தா இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனாவாக இருக்கட்டும், இன்றைக்கி அருண்குமாராக இருக்கட்டும், செங்கோட்டையன் ஐயாவாக இருக்கட்டும், எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள்லேருந்து ஒரு கருத்து வருதுன்னா எந்த ஒரு மறுப்புமே தெரிவித்தது கிடையாது. அவங்க சொல்கிறதுக்கு ஆமாம் ஓகே அப்படின்ற மட்டும்தான் நம்ம தலையாட்டி நம்ம பார்த்துருப்போம். அந்த ஒரு வகையில் அந்த இடத்துல அவர் சொன்னதுக்கு இணங்க ஓகேன்னு சொல்லிட்டு அடுத்த பேச்சுக்களை தொடர்ந்து அங்கே வந்திருக்கிற மக்களுக்கும் கலந்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமான ப்ரைஸ் எல்லாம் வழங்கி முடிச்சுட்டு அந்த ஒரு விழாவை சிறப்படிச்சுட்டு கிளப்பியிருப்பார். அது வந்து முடிஞ்சு போச்சு அந்த அன்னைக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இங்கே அடுத்து அந்த அந்த ஒரு விழான்றது அன்னைக்குங்க முடிஞ்சுட்டு போயிருச்சு. அடுத்தடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நிகழ்ச்சி, அதாவது இந்த திருச்செங்கோடுல நடந்த இந்த பொங்கல் விழாவில் நடந்து இவரை வந்து இந்த ஐயா வந்து குறுக்கிட்டு பேசின அந்த ஒரு பேச்சு IRS அவர்கள், நம்ம அருண்குமார் அவர்களை ரொம்ப வந்து திட்டிருப்பார். நீ இது வந்து நான் தான் பெரிய தலைவர் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் காட்டமாக பேசும்போது இந்த ஒரு பேச்சு தான் பொங்கல் முடிஞ்சு ஒரு 3 நாள், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், அங்கிட்டு லீவு நாளில் பூரா முழுக்க முழுக்க அந்த நியூஸை நம்ம வந்து பார்த்துட்டே இருந்திருப்போம். ஆனால் அப்போல்லாம் அந்த பெரியவருக்கு எதிர்த்து ஐயோ நம்ம தெரியாமல் இப்படி சொல்லிட்டோமே, இது வந்து வேற மாதிரியா ப்ரொடெக்ட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போடணும்னு தோணலைங்க. கிட்டத்தட்ட பொங்கல் முடிஞ்சு 10 நாள் ஆகிப்போச்சு, 8 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இப்போ அவருக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு தோணி இது வந்து தப்பாக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருவோன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அதில் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இது வந்து என்னுடைய நண்பர் அவர், நான் வந்து அரசியல் பேச வேணாம், அது வந்து எதிர்கட்சிக்கு ஒரு மாதிரி ஆயிரும், எதிரில் இருக்கிறவங்க தப்பாக நினச்சிக்குவாங்க, ஒரு பிரச்சனை ஆயிரும் அப்படின்றனால என்னுடைய நண்பருக்கு அவரும் வந்து என்னை கேட்கறதுல ஒரு பெரிய பண்பாளர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. நான் இன்னைக்கு அந்த ஐயா கிட்ட கேட்குறேன், ஐயா அவர் வந்து உங்களோட நண்பராக இருக்காரு, நீங்கள் சொன்னாலே அவர் கேட்டுக்கிற அளவுக்கான உங்களோட நண்பராக இருக்கிற அப்படின்போது நீங்கள் அத்தனை பேர் முன்னாடி அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை வந்து நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளோ தூரம் நீங்கள் ஆவேசமாக பேசுகிறீங்கன்னா, இதே தான் அந்த இடத்துல வேற ஒரு கட்சிக்காரங்க, ஒரு டிஎம்கேவாக இருக்கட்டும், ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், பிஜேபியாக இருக்கட்டும், அவங்கக்கிட்ட நீங்கள் இந்த அளவுக்கு காட்டத்தை காட்டியிருப்பீங்களா? அப்போ TVK அப்படின்னா மட்டும் உங்களுக்கு ஏன் அவ்வளோ இலக்காரமாக போகுது? ஏன்னா இன்றைக்கி அவர் வந்து பெரியவர், நம்ம அவரை வந்து மரியாதை இல்லாமல் பேசிட முடியாது. அவரும் வந்து இன்றைக்கி எவ்வளவோ அரசியல் தெரிஞ்சவராக இருக்கலாம், இருக்கிற சூழ்நிலை தமிழ்நாட்டோட சூழ்நிலையெல்லாம் தெரிஞ்சவராக இருக்கலாம். ஆனால் இவ்வளோ தூரம் வந்து அருண்குமார் அவர்களே வந்து ஒரு கிள்ளுக்கிற மாதிரி இவ்வளோ தூரம் கேவலமாக பேசுகிறார் அப்படின்னா மற்ற கட்சிக்காரங்களை அவர் அப்படி பேசியிருப்பாரா? இன்றைக்கி அவர் மன்னிச்சு கேட்டு வீடியோலாம் போடுறாரு. நான் வந்து அப்படிலாம் நினைக்கலங்க, என்னோட நண்பருக்கு நான் சொன்னேன் அவ்வளோதான்ற மாதிரி வீடியோ போட்டவர் ஏன் மறுநாளே இந்த இதுக்கான விளக்கத்தை கொடுக்கல, இவ்வளோ லேட்டாக கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்றது தான் நம்மளோட கேள்வி. தயவு செஞ்சு இதை பார்க்குறவங்க இன்றைக்கி வந்து இந்த ஒரு வீடியோ எப்படி அந்த அளவுக்கு பரவுச்சோ, இன்றைக்கி அருண்குமார் அவர்கள் வந்து ஓரளவு மேடையில் இருக்கும்போதே கேள்வி கேட்டு அவர் பரவுன வீடியோ, அதே மாதிரி இந்த வீடியோவும் எல்லாரும் முன்னாடி போய் சேரணும். இப்போ வந்து அந்த வீடியோ அந்த பரவுன மாதிரி இந்த வீடியோவும் பரவணும். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்குமே நம்ம ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லுவோம். இன்றைக்கி வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற தளபதியோட தளபதிகள் மேடையில் இருக்கும்போது எதிர் தரப்புல இருந்து கேள்வி கேட்குறவங்க, கீழே இருக்கிறவங்க உங்களோட நண்பராக கூட இருக்கலாம், மேலே நிற்கிற தளபதிகள் வந்து உங்களோட நண்பராக கூட இருக்கலாம். ஆனால் அவங்கள்ட்ட நீங்கள் நாகரிகமாக பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஒரு விழா அப்படின்றது நாகரிகமாக நடந்திருக்கும். அவ்வளோ பேருக்கு முன்னாடி நீங்கள் அவரை அவமானப்படுத்திட்டு இன்றைக்கி நான் விளக்க வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் போட்டீங்க அப்படின்றது அதை வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். அன்னைக்கு இங்கேவே நீங்கள் மறுநாளே அதை செஞ்சுருக்கணும், அதை நீங்கள் செய்ய தவறிட்டீங்க. இந்த விளக்கத்தை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா நீங்கள் என்னதான் நண்பராக இருந்தாலும் அவர் உங்களோட வீட்டுக்குள்ள நண்பர், உங்கள் ஏரியாவில் நண்பர். இன்றைக்கி வந்து அவர் மேடையில் நிற்கிறார் அப்படின்போது ஒரு அரசியல் சார்ந்த ஒரு அவர் நபராக தெரிகிறார் அப்படின்னா அந்த கட்சியை தான் நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் பாதிக்கும். ஏன்னா நீங்கள் நடந்துக்கிட்டது ஒரு அநாகரிகமான செயல். ஆனால் அதை நீங்கள் வீடியோவில் அன்னைக்குங்க, அதாவது பொங்கல் அன்னைக்கு ஈவினிங் நடந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆவேசமாக அப்படியே நான் தான் பெரிய ஹெட்வெயிட் அப்படின்ற மாதிரி நீங்கள் பயங்கரமாக பேசிட்டு நீங்கள் நான் விளக்க வீடியோ கொடுக்குறேன், அவர் என்னுடைய நண்பர்னு நீங்கள் வந்து ரொம்ப இலகுவாக பேசுறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு இதாக தான் இருக்குது. தயவுசெய்து இந்த ஆணவத்தை மித்த கட்சிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியினர் நம்மளோட நண்பர்களாக யாராக இருந்தாலும் சரி, மேடையில் நிற்கிறது எந்த ஒரு கட்சிக்காரனாங்களா இருந்தால் கூட உங்களோட விருப்பத்தை நீங்கள் சொல்லணும்னா மேடை ஏறி போய் சொல்லலாம், இல்லை கீழே அவங்கள இறங்க சொல்லி சொல்லலாம். அத்தனை பேருக்கு முன்னாடி அவமானப்படுத்துறதுன்றது ரொம்ப மோசமான விஷயமா தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி தமிழக வெற்றி கழகத்தை கட்சியில் இருக்கிற நபர்களை வந்து இன்றைக்கி எவ்வளோ தூரம் ஏளனமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்றது இதுலேருந்தே தெரியுது. அந்த போக்கை மாற்றிக்கங்க. கண்டிப்பாக 26ல் அரசியல் களம் மாறும். கண்டிப்பாக களம் மாறும், காட்சி மாறும்னு அண்ணன் சொல்கிற மாதிரி வெற்றி நிச்சயம். கான்ஃபிடென்ட்டாக இருங்க. இதுதான் நம்ம சொல்ல வருது. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து 4 பேருக்கு இந்த சேனல் வீடியோ போய் கொண்டுட்டு போய் ஷேர் பண்ணி விட்டுட்டு சேர்த்திங்கன்னா நிறையா பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளோட சேனல் வந்து நிறையா பேருக்கு கொண்டுட்டு போய் சேர்க்கும். நன்றி, வணக்கம்.